மதுரை உயர்மறை மாவட்ட பேராயர் அவர்களிடம் ஸ்ரீவில்லிபுத்தூர் பங்கு இறைமக்கள் சந்தன சகாயத்தை பாதுகாத்திட மனு. மதுரை புதூர் பகுதியில் உள்ள உயர்மறை மாவட்ட பேராயர் அந்தோணி சாமியிடம் ஸ்ரீவில்லிபுத்தூர் திரு இருதய ஆண்டவர் ஆலய பங்கு தந்தை சந்தன சகாயத்தை பாதுகாத்திடவும், ஸ்ரீவில்லிபுத்தூர் பங்கிற்கு பாத்தியப்பட்ட இந்திரா நகர் அன்னை வேளாங்கண்ணி ஆலயத்தை இரு சாதி கிறிஸ்தவர்களிடம் இருந்து மீட்டு பங்கோடு இணைத்திடவும், திரு இருதய ஆண்டவர் ஆலயத்தை திருத்தலமாக உயர்த்திடவும் மனு வழங்கினார்கள். அந்த மனுவில் ஸ்ரீவில்லிபுத்தூர் கத்தோலிக்க திரு இருதய ஆண்டவர் ஆலய கிறிஸ்தவ திருச்சபை பங்கு தந்தை அருட்பணி சந்தன சகாயம் ஆலய பணி மற்றும் மக்கள் பணியில் கடந்த 4 ஆண்டுகளாக மிக சிறப்பாக செயல்பட்டு வருகிறார். அந்த சபையை சார்ந்த ஒரு தரப்பினர் பங்குத்தந்தை சந்தன சகாயத்தை பற்றி பொய்யான பல தகவல்களை பரப்பி வருகின்றனர். அந்த தகவல் அனைத்தும் தவறானது என்றும், பங்குத்தந்தை சந்தன சகாயம் எங்கள் திருசபைக்கு பங்கு தந்தையாக வந்த பிறகுதான் எங்கள் திரு இருதய ஆண்டவர் ஆலயம் மிக சிறப்பாக செயல்படுகிறது. ஆகையால் எங்கள் பங்கு தந்தை மீது தவறான வதந்திகளை பரப்பி வருபவர்களிடம் இருந்து எங்கள் பங்கு தந்தை சந்தன சகாயத்தை காப்பாற்றுமாறு பங்கு தந்தை சந்தன சகாயம் ஆதரவாளர் பிரபு, ஜான் ஆகியோர் தலைமையிலும், தமிழ் மாநில பகுஜன் சமாஜ் கட்சி சிறுபான்மை பிரிவு மாநில தலைவர் ஜெய் பீம் செபாஸ்டின் ராஜ் முன்னிலையில் மதுரை உயர்மறை இல்லத்தில் உள்ள பேராயர் அந்தோணி சாமியிடம் மனு வழங்கியும் பங்கு தந்தை சந்தன சகாயம் ஆதரவாளர்கள் 100க்கும் மேற்பட்டோர் சந்தன சகாயத்தை பாதுகாத்திட கோஷங்களை எழுப்பியும் நிகழ்வில் கலந்து கொண்டனர்.
தமிழகத்தில் நிகழ்வுகளை உடன் உடன் செய்திகள் அறிய R News Tamil YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும், லைக் மற்றும் கமெண்ட் ஷேர் செய்யவும்.